வாழுங்கள். இந்த உலகிலேயே மிகவும் சக்தி வாய்ந்தது உன் ஆழ்மனதுதான். அது என்ன நினைக்கிறதோ அதை நோக்கியே உன் வாழ்க்கை பயணம் அமைகிறது. கடவுள் உனக்கு புதிய வாழ்க்கையை தரும்போது பழைய தவறுகளை மீண்டும் செய்யாதே. நீ விரும்பிய ஒன்றை ஈசன் தர நினைத்து விட்டால், குழப்பமான சூழ்நிலையில் நீயே அதை விட்டு விலகினாலும் அது நிச்சயமாக உன்னை வந்தடைந்தே தீரும். காலம் நமக்கு கற்றுக் கொடுத்த பாடம் என்னவென்றால், பணம் இருந்தால் நாம் மதிக்கப்படுவோம். ஆனால் பணம் இல்லாமல் நாம் எவ்வளவு வலிமையானவர்கள் என்பதை நாம் உணர்வோம். உனக்கு நடந்து கொண்டிருக்கும் சூழ்நிலை நான் அறிவேன். உன்னுடன் யாரும் இல்லை என்று மனம் கலங்காதே. இந்த தருணத்தில் நீ மௌனமாய் இரு. அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கிறேன். உனக்கான நேரம் வரும் வரை சற்று பொறுமையாக இருக்க வேண்டும். இந்த உலகம் ஆசைகளை தூண்டிவிடவே படைக்கப்பட்டது. அதனால் பார்ப்பவைகளின் மீதெல்லாம் ஆசை வரும். அதனால் எதையும் ரசிக்க வேண்டுமே தவிர அடிமையாக கூடாது. ஆசைகள்தான் வலியை வாழ்க்கையில் விதைக்கிறது.